ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர் மூத்த பத்திரிகையாளர் SP Lakshmanan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இப்போ ரொம்ப முக்கியமான அரசியலாக இருக்கிறது திமுக கூட்டணி. அந்த பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. ஆனால் பரபரப்பாக பேசப்படுறது வந்து அதிமுக கூட்டணி ஒரு புறம், பாஜக கூட்டணி ஒரு புறம். குறிப்பாக பாமக தேமுதிக யார் பக்கம் போகும், இது எப்படி அமைய வாய்ப்பு இருக்குது? கடந்த முறை மாதிரி அப்படின்னா கடந்த முறை அப்படியே எல்லாரும் சேர்ந்து இருந்தாங்க. இப்போ எல்லாரும் ஓபிஎஸ் டிடிவி தனி, இபிஎஸ் தனி, பாமக தனி, தேமுதிக தனிங்கிற மாதிரி வேற வேற மாதிரி பாஜகன்னு போயிட்டு இருக்கு சூழல. இது எப்படி அமையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு போக்கு இருக்குது. நீங்கள் ஒரு பத்திரிகையாளர் எப்படி பார்க்குறீங்க?
பிஜேபி அணியிலிருந்து விலகியது விலகியதுதான், அது உறுதியானது இறுதியானதுன்னு எடப்பாடி சொல்ற கருத்தை, ஜெயக்குமார் போன்றவர்கள் சொல்ற கருத்தை நம்ம மதிச்சுதான் ஆகணும். அது நாடகமா இல்லையான்னு அரசியல்வாதிகள் பேசலாம். ஒரு மிகப்பெரிய கட்சியினுடைய தலைவர், மூத்த தலைவர்கள் சொல்ற போது நம்ம அதை மதிக்கணும். ஏன்னா அதுக்கு கொடுக்கப்பட வேண்டிய விலை எவ்வளவா இருக்கும்னு எடப்பாடிக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் அவர் பிரிஞ்சு வந்துட்டார். அப்படி பார்த்தா பிஜேபி தலைமையில் ஒரு அணி, அதிமுக தலைமையில் ஒரு அணி, இன்று வரை உருக்குலையாமல் இருக்கிற திமுக தலைமையிலான ஒரு அணின்னு நம்ம எடுத்துக்கிடலாம். இந்த சூழல்ல தான் அமித்ஷா ஒரு கல்லை எறிஞ்சிருக்கிறார். கூட்டணி கதவுகள் திறந்திருக்கிறது, அல்லது நாங்கள் யாரிடமும் பேச்சுவார்த்தையை நடத்த தயாராக இருக்கிற அர்த்தத்தில் அவர் சொன்ன வார்த்தைகள் அதிமுகவை பற்றி கேள்வி எழுப்பியதற்கு வந்த பதிலாக இருக்கிற போது திரும்ப சேர்ந்துருவாங்களோ, அப்ப நாடகம் தானோன்னு சொன்னவங்களுடைய அந்த வாதம் இப்போ கொஞ்சம் வலுப்பெற ஆரம்பிச்சிருக்கு.
திறந்தே இருக்குது.
நாடகமே இல்லையா, அரசியல்ல யாருக்குமே வெட்கம் இல்லை. நாட்டினுடைய வளர்ச்சியை மனதில் வைத்து மோடியினுடைய கரங்களை வலுப்படுத்த அவரை விட்டால் இந்த நாட்டுக்கு வேற கதியே இல்லைன்னு சொல்லிட்டு அதிமுக பிஜேபி ஒன்னா சேரலாம், மறுக்கல. இன்னைக்கு இருக்கிற சூழல் அவங்க ஒரு அணி, இவங்க ஒரு அணி, இவங்க ஒரு அணியா இருக்கிறாங்க. ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைய சூழல்ல தேர்தல் நடந்தால் 3 அணிகளாக நடந்தால் பாண்டிச்சேரி உட்பட 40 தொகுதிகளிலும் திமுக தான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பா இருக்கும். ஆனால் திமுகவுக்கு அது நல்லதில்லை. அவர்கள் தவறுகளை கண்ணை மூடிட்டு செய்ய ஆரம்பிப்பாங்க. மக்கள் பூரா நம்ம பின்னாடி தான் திரண்டிருக்கான்னு ஒரு தப்பு கணக்கு போடுறதுக்கு ஒரு வழிவகுக்கு திமுகவுக்கும் நல்லதல்ல. பிஜேபி எதிர்ப்பு உணர்வு கடந்த 10 ஆண்டுகளாக அல்லது இங்கே பிஜேபி காலூன்ற நாளை முதலாகவே எதிர்ப்புணர்வும் சேர்ந்தே வளர்ந்துக்கிட்டு வருது. அந்த எதிர்ப்புணர்வுக்கு மத்தியில தான் பெரும் வெற்றியை பெற்று காமிச்சார் ஜெயலலிதா. முதல் தடவையாக பிஜேபியோட கூட்டணி வச்சு 98ல 30 இடங்களை ஜெயிச்சார் நாடாளுமன்ற தேர்தலில். அந்த ஆளுமை அவருக்கு இருந்தது. சரிதானா? தலைமை தாங்கி என்னால் வெற்றி பெற செய்ய முடியும், வாஜ்பாய்ங்கிற ஒரு பேரை என்னால் திணிக்க முடியும் தமிழ்நாட்டு மக்கள் மனங்கள்லன்னு சொல்லி நிரூபிச்சு காமிச்சவர். ஸோ எதிர்ப்புணர்வுக்கு மத்தியிலையும் ஒரு பெரிய கட்சியோடு எப்போதெல்லாம் திமுக பிஜேபி கூட்டணி வைக்கிறதோ, திமுகவோ அதிமுகவோ, அவர்கள் வெற்றியை பெற்றுக்கிட்டு தான் இருந்திருக்கிறாங்க. அந்த வகையில் அதிமுக பிஜேபிக்கு இடையே எத்தனை மனக்கசப்புகள் இருந்தாலும் இருவரும் ஒன்றாக தேர்தலை சந்தித்தால் மிக நிச்சயமாக கணிசமான தொகுதிகளை அவர்களால் வெல்ல முடியும். என்ன சார் அப்படி பேசிக்கிட்டாங்க இப்படி பேசிக்கிட்டாங்கன்னா அது எல்லாருக்கும் தான் பொருந்தும்.
ராமதாஸ் இந்த அணியா அந்த அணியாங்கிறாரு. அந்த எந்த அணி வாய்ப்பா இருக்கிறோ அந்த இரண்டு அணியிலும் அவர் சந்திச்ச கசப்புகள் அதிகம்தான். திமுக இப்போ ஒரு குலையாமல் அப்படியே உறுதியோடு இருக்கிறான்னு சொல்றோமே, அந்த அணிக்குள்ளேயே 1000 முரண்பாடுகள் இருக்கு. முரண்பட்ட கருத்துக்களை சொன்னவர்கள் தான் மதவாத அரசியலை எதிர்க்க அப்படின்னு ஒரு தலைப்பு போட்டு ஒன்னா இருக்கு இல்லையா? ரெண்டு பொது தேர்தலை சந்திக்கிறாங்களே. ஸோ அதை ஒரு காமன் அஜெண்டான்னு ஒன்று வச்சுக்கிட்டு ஒரு பொதுவான நோக்கத்துக்கு இரண்டு பேரும் சேர்ந்தால் நான் ஆச்சரியப்பட மாட்டேன். மிக நிச்சயமாக இரண்டு பேருக்குமே அது பிரயோஜனப்படும் தான் நான் பார்க்குறேன்.
இபிஎஸ் பாஜக கூட்டணி பிரிந்ததற்கான காரணம் உங்களுக்கு தெரியாததில்ல. அதிமுகவுக்கு என்று பாரம்பரியமான வலுவான முஸ்லீம் கிறிஸ்டின் வாக்குகள் இருக்குது. அதை பாஜகவுடன் சேர்த்து இபிஎஸ் வந்து அழிச்சிட்டாருங்கிறத உங்களை மாதிரி பத்திரிகையாளர் சொல்லல, CV சண்முகம்ங்கிற முன்னாள் அமைச்சர் சொன்னார். அன்வர் ராஜாங்கிற ஒரு மூத்த அதிமுக எம்ஜிஆர் காலத்து அமைச்சர் சொன்னார். செல்லூர் ராஜு சொன்னார், திராவிட கட்சியான எங்களை இது ஆக்கிரமிக்குதுன்னு. பொன்னையன் சொன்னார். இத்தனை பேர் சொல்லி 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 விமர்சனமாகி தான் இபிஎஸ் விலகி ஒரு மனசா அறிவிச்சாரு. அது அண்ணாமலை கடைசியில் அறிஞர் அண்ணா வரைக்கும் தப்பா பேச தேவருக்கும் வந்தது.
அதுதான் சொல்ல வந்தேன். இந்த கூட்டணி முறிவுக்கான அச்சாரம் போட்டதே அண்ணாமலை தான்.
ஆமா
திட்டமிட்டு அதிமுகவுடைய மூத்த தலைவர்களை, மறைந்த தலைவர்களை சீண்டி பார்த்து அதிமுக தொண்டர்களை ஒரு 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 சோர்வுக்கும் எரிச்சலுக்கும் ஆளாக்குனதன் காரணமா இந்த கூட்டணி முறிவுக்கு முதல் காரணம் அண்ணாமலை தான். மற்றபடி உள்ளூர் அரசியல் அதெல்லாம். இப்போ விழுப்புரத்தினுடைய கடந்த 2-3 பொதுத் தேர்தல் எடுத்து பார்த்தா பிஜேபி யாரோடெல்லாம் சேர்ந்ததோ அவங்கெல்லாம் இங்கே அடி வாங்கி இருக்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கிடைச்ச ஓட்டுகள் அங்கே கிடைக்கல.
ஆமா, அதான் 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 CV Shanmugam சொல்றாரு.
அப்போ அதுதான் பிஜேபி எதிர்ப்புணர்வு இருக்கு. அது நாட் சிறுபான்மையினர் மட்டும் இல்லை, பிஜேபினாலே ஆகலைன்னு சொல்ற சில விஷயங்கள்லாம் இருக்கு.
இந்துக்களும் சேர்த்து
சில காலனி பகுதிகளில் அவர் எடுத்து வச்சிருக்கலாம் என்னன்னு காதுக்கு வரும் இல்லையா?
இப்போ சர்வே எடுத்திருக்காரு.
தலித் மக்கள் வசிக்கிற பகுதிகளிலையும் பிஜேபிக்கு ஓட்டு போடல. அவங்க பிஜேபி இருக்கு எங்க அணியோடு இருக்கிறாங்களோ அந்த அணிக்கு அவங்க ஓட்டு போடல.
அவங்களாம் ரெட்டலைக்கு ஓட்டு போடுறவங்க.
அதுக்கு முன்னாடி ரெட்டலைக்கு போட்டிருக்கிறாங்க, திமுகவுக்கு போட்டிருக்கிறாங்க, தேமுதிகவுக்கு போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதே கட்சிகள் ஏதோ ஒரு நேரத்தில் பிஜேபியோடு சேர்ந்து வந்தால் அந்த கட்சியை புறக்கணிக்கவும் அந்த மக்கள் தயாராக இருந்திருக்கிறாங்க. இந்த கணக்கெல்லாம் நம்மளை விட CV Shanmugam நல்லா கையில் வச்சிருப்பார். ஸோ உள்ளூர் அரசியலை மனசுல வச்சு அவர் பேசுறார்.
வேலூர் தேர்தலில் தோத்தது காரணமே பிஜேபி தான். வேலூர்ல இல்லை, ஏன்னா குறைந்த வாக்குல ஜெயிச்சாங்க.
நிச்சயமா பிஜேபி இருக்கிற பக்கம் குறைஞ்சது 80% சிறுபான்மையினர் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. இது அடிப்படை அரசியல், அது ஒரு மனநிலை. அது அவங்களே அது வெளிப்படையாக தங்களை மதவாத அரசியல் பண்ற போது அந்த எதிர் மதத்தினர் அல்லது மாற்று மதத்தினர் இந்த முடிவு எடுக்கிறதுல ஆச்சரியமே இல்லை. ஆனால் இப்ப பிஜேபி அணியை விட்டு வெளியில வந்துட்டாருங்கிறதுக்காக அதே 80% சிறுபான்மையினர் எடப்பாடி நோக்கி போவாங்கிறது நிச்சயம் இல்லை. ஆனால் ஒரு வாசல் திறந்திருக்கு. அந்த சிறுபான்மையினருக்கு திமுகவை தாண்டி இன்னொரு வாசலும் இருக்கிறது. மதவாத அரசியலை விட்டு விலகி இருக்கிற அதிமுக என்கிறதுக்கு போது குறைஞ்சது ஒரு 20% 30% ஆட்டோமேட்டிக்கா அதிமுகவை நோக்கி வருவாங்க. திமுக தான் இதுக்கு கவலைப்படணும்.
ஆனால் இந்த எதிர்ப்புணர்வுக்கு மத்தியில் இருந்தால் பிஜேபி ஒரு முறையும் அணி சேரும்போதெல்லாம் ஜெயிச்சுக்கிட்டும் வந்திருக்கிறாங்கிறத நம்ம மறுக்க முடியாது. ஒரு ஃபேக்டர் அது. சிறுபான்மையினர் வாக்குகளும் ஒரு ஃபேக்டர் தானே தவிர, ஆளுமையுள்ள தலைவர் இருந்தால் அதை மீறியும் ஜெயிக்க முடியும் பல தொகுதிகளில்.
இல்லை, அந்த கெமிஸ்ட்ரி அதாவது நல்லா கவனிச்சு பாருங்க, 2009 அந்த கெமிஸ்ட்ரி படுதோல்வி அடைஞ்சிக்கிட்டு இருக்கே. ஜெயலலிதா அம்மையார் மறைந்ததற்கு பிறகு இருந்து இவங்க பாஜகவோட தான் கூட்டணி வச்சிருக்கிறாங்க. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், இபிஎஸ் எல்லாரும் சேர்ந்து இருந்த போதும் தோல்வி வருது.
அதனாலதான் ஆளுமை மிக்க தலைவர்கள் இருந்தால் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தி, ஜெயலலிதாவுக்கு அந்த ஆளுமை இருந்தது நிரூபிச்சு காமிச்சார். எடப்பாடிக்கு அந்த ஆளுமை இல்லைன்னு ஒரு பொது தேர்தல் நிரூபிச்சது. இன்னொரு பொது தேர்தல் அடுத்து இப்பதான் வருது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு நடக்கிற இரண்டாவது பொது தேர்தல். அந்த நாடாளுமன்ற தேர்தலோட முடிஞ்சு போச்சு, நிரூபிச்சிட்டார் தனக்கு செல்வாக்கு இல்லைன்னு. ஆட்சி அதிகாரம் இருந்த போதும் 38 தொகுதியில் இழந்தவர் தான் எடப்பாடி. சரிதானா? அதுக்கு பிஜேபி ஒரு காரணமா இருக்கலாம். அதை தாண்டி ஜெயிக்க வைக்கிற ஆளுமை எடப்பாடிக்கு இல்லைன்னு நம்ம ரீட் பண்ணலாம். அப்போது கட்சியினுடைய தலைமை பொறுப்பில் இருந்த ஓபிஎஸ்க்கும் அந்த ஆளுமை இல்லைன்னு எடுத்துக்கலாம். ஆட்சி பொறுப்புக்கு தலைமை வைத்த எடப்பாடிக்கு அந்த ஆளுமை இல்லைன்னு எடுத்துக்கலாம். அது அவர்களே பொது மேடைகளில் ஒத்துக்கிட்டது தான். அம்மா மாதிரி நாங்கள் இல்லை, போக போக எங்களை நாங்கள் வளர்த்துக்குவோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கு அந்த ஆளுமை வளர்ந்துருக்கா அப்படின்னு நம்ம ஒரு பொது தேர்தலை பார்த்துட்டு தான் சொல்ல முடியும். அந்த ஆளுமை இருந்தால் பிஜேபியோடு இணைந்தும் ஒரு கணிசமான வெற்றியை பெற வைக்க முடியும் அதிமுக கூட்டணியை.
இல்லை, இப்போ அவர் பாஜகவுடன் இல்லை என்பதுதான் இப்போ வரையும் நம்ம பேசிக்கிட்டு வர கிடைத்த தரவு.
அதுதான் உண்மை.
அது எப்படி பழைய அதிமுக வாக்குகளை பெற வைக்குமா?
நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். எப்படி பார்க்குறாங்க? இந்த முடிவுனால எரிச்சல்ல, அதிருப்தியில, ஒருவித சோர்வுலையும் தொண்டர்களை தள்ளிருக்கலாம். மெகா கூட்டணி மெகா கூட்டணி தலைவர் சொல்லிட்டே இருக்காரு, யார் இருக்கா நமக்கு அப்படின்னு ஒரு அயற்சி இயல்பாகவே தொண்டர்களுக்கு வரும்ல. இப்போ பாமகவை எப்படியாவது சேர்க்கணும்னு அதிமுக பிரயத்தனப்படுறது காரணம், யார் தன்னை கொல்ல ஆள் அனுப்பினார்களோ அப்படின்னு சி.வி. சண்முகம் யாரை குற்றம் சாட்டினாரோ அவரை அந்த கட்சியுடைய தலைவரை போய் வீட்டில் போய் பார்க்குற அளவுக்கு ஒரு நிர்பந்தம் அதிமுக ஏன் வந்துச்சு? மெகா கூட்டணின்னு சொல்லிட்டோம், அதுக்கு குறைஞ்சபட்ச அர்த்தமாவது கொடுக்கணும். ஸோ பாமகவை எப்படியாவது சேர்க்கணும் தானே அவர் போறார். வெக்கத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு, கூச்சத்தை எல்லாம் தள்ளி வச்சுட்டு, தயக்கங்களை தள்ளி வச்சுட்டு சி.வி. சண்முகம் போக காரணம் எப்படியாவது இந்த அணிக்கு பாமகவை கூட்டிட்டு வந்துடணும் அப்படின்னு தான். அப்படி ஒரு அணி அமைக்கலைன்னா இன்னும் கொஞ்சம் பலவீனப்பட்டு போவார் எடப்பாடி. சும்மா பேசலாம், அலங்காரத்துக்கு பேசலாம், நாங்கள் தனித்தே யார் என்று காண்பிப்போம், இன்னும் வசனம்லாம் நிறைய வரும். யதார்த்தம் அப்படி இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு அணி அமைக்க முடியலைன்னு தேர்தலுக்கு முன்பாகவே கொஞ்சம் செல்வாக்கு குறைந்தவராக எடப்பாடி காணப்படுவார்.
அப்படிதான் பார்க்குறேன்.
அதனாலதான் இப்படி பிரயத்தனப்படுறாங்க. அதே தான் இப்போ திமுக கூட்டணி உடஞ்சதுன்னா செல்வாக்கு ஸ்டாலினுக்கு சரியுமா கூடுமா? தக்க வைக்க முடியலையே, அவங்களோட எதிர்பார்ப்பு ஆயிரம் இருக்கட்டும், நீங்க அதை எடுத்து சொல்லி அவங்கள கட்டுக்குள்ள வச்சிருக்கணுமே தானே ஸ்டாலின் நோக்கி விமர்சனம் வரும். எல்லா தலைவருக்கும் பொருந்தும், எடப்பாடிக்கும் பொருந்தும், ஸ்டாலினுக்கும் பொருந்தும்.
இல்லை, இப்போ நம்ம நீங்கள் இந்த ஆளுமைங்கிறத வச்சு நான் கேள்வி கேட்குறேன். அவர்களுடன் கூட்டணியில் இருந்தவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சி, புதிய தமிழகம், John Pandian, AC Shanmugam, Devanathan, G K.
G K. Vasan,
Vasan, ஒரு பாரிவேந்தர் இங்கே இருந்தார், திமுக அதில் இருந்தார், இப்போ போயிருக்கிறார். இவர்கள்லாம் பிஜேபியோட நிற்கணும்னு நினைப்பாங்களா, அதிமுக தலைமையை ஏற்றுக்குவாங்களா?
அது ஒவ்வொருத்தருடைய சுயநலம் கலந்த தங்கள் இயக்கத்தினுடைய வளர்ச்சி சார்ந்த பார்வையை பொறுத்தது. நம்ம யாரு அதை முடிவு பண்றதுக்கு? அவங்க அதனால தானே வாசன் 2 மாசம் முன்னாடி வரைக்கும் அல்லது கடந்த சில வாரங்கள் வரைக்கும் கூட 2 பேரையும் சம தூரத்தில் வச்சிருக்கேன், 2 பேரும் ஒன்றா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன். எதுக்காக? மத்தியில் நடக்க போறது நாடாளுமன்ற தேர்தல். பிஜேபியோட இணக்கமாக இருக்க விரும்புகிற இருந்து கொண்டிருக்கிற அந்த தலைவர்கள் எல்லாமே அவ்வளோ சீக்கிரத்தில் பிஜேபி முறைச்சிக்க மாட்டாங்க. அவங்கள முறைச்சிட்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு யாரை சொல்லி ஓட்டு கேட்கறதுன்னு அவங்க கேட்பாங்க. சரிதானே? நடக்கிறது நாடாளுமன்ற தேர்தல், சிறுபான்மை வாக்கு கிடைக்கும், ஒருமுகமாக இந்துக்கள் வாக்குல கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு ஏசி சண்முகம் என்ன பண்ணுவார்? பிஜேபியோட தான் இருக்கணும்னு நினைப்பார். இங்கே வலுவான கட்சி அதிமுகன்னு அவருக்கும் தெரியும். அதனாலதான் அப்படிப்பட்டவங்கெல்லாம் சேர்ந்து தான் இன்னைக்கு திரும்ப அந்த சமாதான முயற்சியில் எடுக்கிறாங்க. எப்படியாவது ஒன்றா ஆயிடுவோம், 2 பேரும் ஓரணியில் இருப்போம் அப்படின்னு அதிமுக பிஜேபிக்கு ஒரு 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 பாலமாக செயல்படணும்னு ஆசைப்படுறதுக்கு காரணம் அந்த அடிப்படை உண்மைதானே.
இல்லை, வாசன் போன்றவர்கள் ஒரு பக்கம் சொல்வதற்கு, ஏன்னா அவங்க பாஜகவால் நேரடியாக ஆதாயம் பெற்றவர் அவர். அவருக்கு வந்து ஏடிஎம்கேலேயே பாஜக தான் பேசுச்சுங்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்தது. பாமகங்கிறது வட தமிழகத்தில் தீர்மானிக்கிற சக்தியாக இருக்கிறவங்க. இப்போ அந்த நிலை இன்னும் சொல்லப்போனால் எடப்பாடிக்கே பாமக, எடப்பாடி தொகுதியிலேயே பாமகவினுடைய செல்வாக்கு வந்து எடப்பாடிக்கு உதவி செய்யும் அப்படின்னு பலமுறை சொல்லுவாங்க. எம்பி தொகுதி நிறுத்திட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து சேலம், தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர் வரை ஏடிஎம்கே பாமக ரெண்டுக்குமே செல்வாக்கான தொகுதி, அதனால் ஒரு வெற்றி எளிதாக கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு இது இருந்தது. போன சட்டமன்ற தேர்தலையும் அந்த பகுதி தானே ஜெயிச்சாங்க அவங்க அதிகமாக. ஸோ அப்போ பாமகவை வந்து எப்படியாவது எடப்பாடி தக்க வச்சுக்கணும்னு தான் நினைப்பார். எடப்பாடி அப்படி தான் நினைப்பார்.
கண்டிப்பா அது 2 கட்சிக்கும் பிரயோஜனமாகவும் இருக்குல்ல. அப்ப பாமக என்ன நினைக்கும்னா, அப்ப பிஜேபியோட போய் நம்ம தோக்குறதை விட ஒரு இடம் 2 இடம் பிரயத்தனப்படுறதை விட அதிமுகவோடு இணைந்தால் 2 பேரும் தனித்தனி அணியாக இருக்கிறத வச்சு நான் அந்த சினாரியோவில் பேசுறேன்.
பாமக அப்படி
அது இன்னைக்கு இருக்கிற சினாரியோ அதுதானே. பிஜேபி ஒரு அணி, அதிமுக ஒரு அணி, திமுக ஒரு அணினா பாட்டாளி மக்கள் கட்சிக்கு 2 வாய்ப்புகள் தான். திமுக பக்கம் போறதுக்கு அவங்களுக்கு இடம் அங்கே நெருக்கடி இருக்கு, கொள்கையெல்லாம் தடை கிடையாது.
ஆமாம்
அப்படி தேர்தல் அரசியலில் கொள்கைக்கே இடம் இல்லை. அப்போ அதிமுகவோட போனாலாவது நம்ம குறைஞ்சது 3ல இருந்து 4 இடம் ஜெயிக்கலாம், ஒரு 8 வாங்கினா 4 ஜெயிப்போம்னு ஒரு கணக்கு போடுவார். அது அதான் சொன்னேன், கட்சியினுடைய வளர்ச்சி, இருப்பு, கட்சிக்காரர்களுக்கு எது நல்லது, கட்சியினுடைய தொடர்ச்சியான செயல்பாடுகளுக்கு எது நல்லதுன்னு கணக்கு போட்டு ஒரு கட்சி அது பேரம்னு பச்சையாக சொல்லலாம், பேச்சு நடத்துவது தவறல்ல. அது அந்த கட்சியினுடைய பார்வையில் நியாயமானதும் கூட. சரிதானே? அப்படி பார்த்தா 2 ஆப்ஷன் இருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, பிஜேபி ஒரு கையை முறுக்குதுன்னு வச்சுப்போம் பாமகவை. அங்கே 2 கேஸ் இருக்கு, ஞாபகம் இருக்கான்னு கேட்டா நான் ஒன்றும் யாரும் கொச்சைப்படுத்துறதுக்கு சொல்லலை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் கேட்க வந்தேன் நான்.
பிஜேபியுடைய அரசியல் இன்னைக்கு அப்படிதான் இருக்கு. அந்த வழக்கை ஒரு பெட்டிஷனை போட்டு அந்த வழக்கை கொஞ்சம் துரிதப்படுத்தணும் ஒரு பெட்டிஷன் போட்டால் ராமதாஸுக்கும் அன்புமணிக்கும் எது ஞாபகத்துக்கு வரும்?
முதலமைச்சரையே கைது செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏன்னா அதை நான் பயந்தான் கோழைத்தனம்னு நான் சொல்ல மாட்டேன். அந்த தலைவர்கள் பாதுகாப்பாக இருந்தால் தான் அந்த இயக்கத்தை தொடர்ந்து வழிநடத்த முடியும். நான் அந்த பார்வையை டீசெண்டாகவே சொல்ல விரும்புகிறேன். நான் யாரையும் அப்படிலாம் ஒரு வழக்கு வந்துடுச்சுங்கிறக்காக அவங்க குற்றவாளி தான், இந்த தேசத்துக்கு விரோதிகள் தான் அப்படிலாம் நான் சொல்ல தயாரா இல்லை. அப்படிப்பட்ட வழக்குகளை உயிரோட்டமாகவே வச்சிருந்து வேணுங்கிற நேரத்தை நினைவுபடுத்துகிறவும் தவறாத ஒரு கட்சியாக பிஜேபி இருக்கிற போது அரசியல் இழப்பு வந்தாலும் பரவாயில்ல, எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட் என்ஷூர் பண்ணுங்க, நாங்கள் 5+1 7+1 வரோன்ட்டுன்னு பிஜேபி பக்கம் போனாலும் அது ஒன்றும் ஆப்ஷன், அது ஒரு ஆப்ஷனாக தானே இருக்க முடியும். அந்த ஆப்ஷன் நம்ம தவிர்க்க முடியாதுல்ல, மறைக்கவும் முடியாதுல்ல. அதனால தானே அன்புமணி உஷாரா ஒரு வார்த்தையை சொல்றார், சிவி சண்முகமும் டாக்டர் ராமதாஸும் சந்திச்சதை பற்றெல்லாம் அதிமுக கூட்டணி உறுதியாச்சுன்னு நினைக்காதீங்க. அது கொஞ்சம் அருவருப்பாக தான் இருக்குது. ஒன்று, அந்த சந்திப்பை ரகசியமாக நடத்திருக்கணும். சந்திக்க வச்சுட்டு அதில் அரசியல் பேசலைன்னு சொன்னால் மக்கள் என்ன முட்டாளா, இல்லை பாட்டாளி மக்கள் கட்சியினர் அவ்வளவு அரசியல் தெரியாதவங்களா, யாரை ஏமாத்துறதுக்குன்னு தெரியல. பட் அப்படி சொல்லி தான் பூசி மொழிகி ஆகணும். ஏன்னா அதே நேரத்தில் பிஜேபியோட இங்கே பேச்சு நடந்துகிட்டு இருக்குங்கிறது மறைமுகமாக ஒத்துட்டு இருக்கிறார். திமுகவோட பேச்சு நடந்தாலும் நான் ஆச்சரியப்பட மாட்டேன், அதிர்ச்சி அடைய மாட்டேன். ஏதோ ஒன்று நடக்கும், ஒரு சேஃபர் சைடு பேசி வைப்போம், துரைமுருகன்ட்டு சொல்லி ஒரு துண்டை போட்டுவீங்கன்னா அது ஒரு பக்கம் நடந்துட்டு தானே இருக்கும். இதையெல்லாம் மனசுல வச்சு தான் அன்புமணி பேசியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கான ஆப்ஷன் ஓப்பனாக இருக்கு.
மகனுக்கு பாஜக வேணும், ஆனால் டாக்டரோட விருப்பம் அதிமுக, அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை அப்படி போய் நாமளா போய் திணிக்க வேண்டாம்.
இந்த அப்படி ஒரு
அது அரசியல்வாதிகள் ஆயிரம் விமர்சனங்கள் சொல்லலாம். நாம கொஞ்சம் நாகரிகமா பேசினா அரசியல் சூழல்களை மனதில் வைத்து இருவரும் முடிவெடுப்பார்கள்னு சொல்லி நான் வந்து போயிடலாம்.
அப்படியான ஒரு விஷயமா தான் பார்க்குறேன்.
நிச்சயமா எல்லா கட்சிக்கும் அதான் சார். திமுக ஒரு முடிவு எடுக்குன்னா அவங்களும் அரசியல் லாபம் பார்த்தானே சார் முடிவு எடுக்கிறாங்க. இதே கையை முறுக்கிற வேலையை திமுக ஓட்டு நட சொல்லட்டும், திமுக தாங்குவாங்களா? இன்னும் அந்த அரசியலை நம்ம பார்க்க தான் போறோம். பிஜேபி இன்னும் முழு வீச்சில் களத்தில் இறங்கல. ஒரே இரவுல போய் பிஜேபியோட கூட்டணி வச்ச கட்சி தானே சார் திமுக. சொல்லுங்க, மதவாத அரசியல்னு பண்டாரம் பரதேசியல்னு சொன்ன கலைஞர் பொதுக்குழு செயற்குழு கூட கூட்டாம ஒரே நைட்ல முடிவெடுத்து மாறனோட பேசிக்கிட்டு டிஸ்கஸ் பண்ணிட்டு ஒரு 5 பேரை வச்சு கேட்டுட்டு நைட்டோட நைட்டா முடிவெடுத்தார். அமைச்சரவையிலே போய் சேர்ந்தார். அதை என்னன்னு சொல்லுவீங்க? அந்தந்த நேரத்து சூழல்கள் எல்லா கட்சிக்கும் பொருந்தும். நாம வெளியில இருந்து 1000 கிண்டல் பேசலாம், கேலி பேசலாம், விமர்சிக்கலாம். அந்த முட்டையிடுற கோழிக்கு தான் வழி தெரியும்னு சொல்ற மாதிரி அந்தந்த கட்சிகளுக்கு தான் புரியும் அதெல்லாம்.
இது பவர் பாலிடிக்ஸில் இதெல்லாம் தவிர்க்க முடியாது அவங்களுடைய இது.
தேர்தல் அரசியலே அதிகாரத்தை கைப்பற்றுறதானே சார். அதை பெறுவதற்கு அவங்க எந்த எல்லைக்கும் போவாங்க. என்ன சிலது வெளிப்படையா நடந்தா நமக்கு கொஞ்சம் பார்க்கறதுக்கும் கேட்கறதுக்கும் கூச்சமா இருக்கு. அதுதான் ஒண்ணு சங்கடம்.
அப்படியான விஷயமா சொல்கிறீங்க. இப்போ இந்த தேர்தலில் வந்து இவர் விஜயகாந்த் அவர்களுடைய மரணம் அது ஒரு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாட்டு மக்கள் எல்லோருமே கட்சி கடந்து தங்களுடைய அனுதாபத்தை கண்ணீரை தெரிவித்தாங்கிறது எல்லோருக்கும் தெரியும். இப்போ பிரேமலதா அவர்கள் வந்து 14 MP தொகுதியும் ஒரு ராஜ்யசபாவும் கேட்கிறார் அப்படின்னு செய்திகளாக வரலை, அவரே வெளியிட்டிருக்கிறார். இது இப்போ ஊகமாவோ இப்படி அப்படிலாம் இல்லை, அவரே வெளிப்படையாக சொல்லிட்டாங்க.
வெளிப்படையா பேசின பேச்சு தான்.
அப்புறம் யார் எங்களுக்கு இது தருவாங்களோ அந்த கட்சியுடன் கூட்டணி அப்படின்னு வேற சொல்லியிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
வருகிற இடத்தில் இருப்பவர்கள் 2 பேர் தான். முதல்ல இவ்வளவு இடங்கள் 14ஐயும் கொடுக்கலைன்னா கூட அதில் 4ல் ஒரு பங்கு கொடுக்கணும்னா கூட அது இன்னைக்கு இருக்கிற இடம் ஒன்று பிஜேபி அமைக்க போகிற ஒரு அணியாக இருக்கும், அல்லது அதிமுக அணியாக இருக்க முடியும். நடந்தது மாவட்ட செயலாளர் கூட்டம். தேமுதிகவுடைய மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இந்த வார்த்தையை சொல்லியிருக்கிறார். நம்ம என்ன நடந்தாலும் சரி, நம்ம கட்சி முதல்ல அந்த மாதிரி இப்போ இல்லை, நம்மளும் சுருங்கி போயிட்டோம், ஒரு 3 தொகுதி கேட்போம் அப்படின்னு சொன்னால் வந்து உட்கார்ந்துருக்கிற சுமார் 50ன்னு எடுத்துப்போம். ஒரு 50 மாவட்ட செயலாளரில் குறைஞ்சது 40 பேருக்கு ஒரு சோர்வு வந்துடும். ஸோ ஒரு கட்சியினுடைய தலைமை பொறுப்பை ஏற்ற பிறகு நடத்துகிற முதல் மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் என்ன தொகுதி, எத்தனை தொகுதி, என்ன யதார்த்தம், கள நிலவரம் என்ன, நம்ம கட்சி கதி என்ன, இதெல்லாம் தள்ளி வச்சுட்டு வந்திருக்கிற மாவட்ட செயலாளருக்கு முதல்ல நம்பிக்கை அளிக்கணும்னு ஒரு முடிவை பிரேமலதா எடுத்திருக்கலாம். அவ்வளோ உற்சாகப்படுத்தணும், சோர்ந்து போயிடாதீங்க, அந்த 14 தொகுதியில உங்க தொகுதி இருக்கலாம், நீயே கூட கேண்டிடேட்டா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மறைமுக மெசேஜை சொல்றதுதான் முதல் நோக்கமே தவிர மற்றபடி அது கேலிக்குரியதான். வெளியில இருந்து பார்த்தா 14 அப்படின்னு நம்ம சிரிச்சுட்டு போகலாம். ஆனால் பிரேமலதாவுடைய நோக்கம் அந்த கட்சியை, கட்சி தொண்டர்களை, நிர்வாகிகளை உற்சாகத்தில் வைப்பதற்காக சொல்லப்பட்ட வார்த்தையா இருக்கலாம். ஆனால் ஒரு குறைஞ்சது 4 அல்லது 5 இடங்களுக்கு அவங்க செட்டில் ஆயிடுவாங்க. அது அதிமுகவோ பிஜேபியோ, அதுவே போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா சும்மா சீட்டை வாங்கிட்டு பெருமைக்கு வாங்குறதுல அர்த்தம் இல்லை. அந்த யதார்த்தம் பிரேமலதாவுக்கும் புரியும். செலவுக்கெல்லாம் காசு கொடுக்க முடியாது, நீங்களே பார்த்துங்கன்னா கொடுத்த தொகுதியில் பாதியை கொடுக்குற சூழலும் வரலாம். எல்லாருக்கும் பொருந்தும். சிறிய கட்சிகளுடைய நிலைமை இன்னைக்கு அப்படிதான் இருக்குது. தேர்தல் அரசியல் கோடிகள் புரள வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாயிடுச்சு. ஸோ தேர்தல் செலவை மனசில் வச்சு பார்த்தா எங்களுக்கு இது போதுன்னு இதே பிரேமலதா சொல்கிற சூழல் வரலாம். தவறு இல்லைங்கிறது என் கருத்து. அவங்கவுங்களுடைய எதிர்பார்ப்பை, ஆசைகளை சொல்றதுல அதை தடுக்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு?
இல்லை, நீங்கள் சொல்வது சரிதான். இருந்தாலும் வந்து இன்னைக்கு வந்து சராசரி தமிழ்நாட்டு வாக்காளன் கூட எல்லா கட்சியினுடைய பலம் தெரியும். நீங்கள் இப்போ சொன்னீங்க, நம்ம இவ்வளோ ஆய்வு செய்கிறோம், தமிழ்நாட்டினுடைய ரிப்போர்ட் இப்போ அமித்ஷாக்கே ரிப்போர்ட் போயிருக்குல்ல, 40 40 தொகுதி இப்போ வரையும் திமுகவுக்கு தான் சாதகமாக இருக்குங்கிறது அவங்களுக்குலாம் தெரியும். சோசியல் இன்ஜினியரிங்லாம் தெரியாமல் இருக்காது. இப்போ 14 சீட்டுங்கிறப்ப மக்கள் நல கூட்டணி அமைச்ச உடனே பாதி மாவட்ட செயலாளர்கள் வந்து விலகி கட்சியை விட்டு ஓடினாங்களா இல்லையா? கேண்டிடேட்டே எனக்கு வேணாம், எனக்கு சீட்டே வேணாம், ஏன்னா எப்படி தோக்க போகிற தொகுதி, மக்கள் நல கூட்டணியில் சேர்த்தா நாங்கள் ஜெயிக்க மாட்டோம்னு முடிவெடுத்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு அரசியல் அறிவு உள்ளவர்கள் தானே தேமுதிகவில் வேட்பாளர் ரேஞ்சுக்கு நிற்பாங்க. இப்போ அவர்களுக்கே தெரியும்ல, இவங்க வேட்பாளராக நிற்பா நம்ம ஜெயிப்போமா இல்லையாங்கிற விஷயம்லாம் தெரியும்ல. இப்போ இந்த நிலையில் இவங்க இப்படி பேசியிருப்பது என்பது அந்த கட்சியின் மீது ஒரு கடுமையான விமர்சனத்தை தானே பொதுமக்கள் மத்தியில் இருக்கு.
இல்லை இல்லை, நம்ம அப்படி பார்க்க வேண்டாம். நான் திருப்பி சொல்றேனே, அவங்க பதவிக்கு வந்த பிறகு நடத்துகிற முதல் கூட்டம், அவங்களுக்கு நம்பிக்கை அளிக்கிற மாதிரி பேசுறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. உடனே 14 தூக்கி கொடுத்துட முடியாது. பிஜேபி அணி தனியாக நின்று பிஜேபி அணி அமைக்க போதில்லை. இன்னைக்கு சூழல் அதானே. அவர்களே கூட 14 கொடுக்க முடியாது, கொடுக்க மாட்டாங்க. சரிதானா? ஒருவேளை அங்கே பாமக போகுதுன்னு வச்சுக்கோ, தேமுதிகக்கு 14னா அப்போ பாமகக்கு எவ்வளோ கொடுப்பீங்கன்னு ராமதாஸ் கேட்பாரு, கேட்க மாட்டாரா?
அதே 14வது வேணும்.
ஸோ இதெல்லாம் இவ்வளோ விவாதிக்கிற அளவுக்கு கூட அதை அவ்வளோ முக்கியத்துவப்படுத்த வேண்டாம். ஒரே லைன், அந்த தொண்டர்களை, அந்த கட்சியினரை, நிர்வாகிகளை உற்சாகப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள் எடுத்துக்கலாம். அதில் யதார்த்தம் இல்லைன்னு பிரேமலதாவுக்கும் நல்லாவே தெரியும்.
அப்படி அதுக்கப்புறம் அவங்க பேசியிருக்க வார்த்தை தான் விமர்சனமாயிருக்கு, உங்களுக்கு நல்லா தெரியும்.
ராஜ்யசபா சீட் கொடுக்கறத பத்தியா?
இல்லை இல்லை, ராஜ்யசபா சீட்டுங்கிறது மட்டும் இல்லை, இதை யார் கொடுக்குறீங்களோ உங்களோட நாங்கள் வர தயாருங்கிற வார்த்தை நீங்கள் பலமுறை சொன்னீங்க அரசியலில்.
சரி, அப்படி கொடுக்க முடியாம ஒரு சூழல் வந்து அந்த கட்சியோட அவங்க அணி அமைக்காம போக போறாங்க. அதை தொண்டர்கள் அங்கே உட்கார்ந்திருந்த நிர்வாகிகளும் அதை மறந்துடுவாங்க, பொதுமக்களும் அதை கடந்து போயிடுவாங்க. தேர்தல் நேரத்துல இது போன்ற அலங்காரமிக்க வார்த்தைகள், ஆவேசமான உரைகள், தன்னம்பிக்கை, சுயமரியாதை கலந்த, ஏக்கம் கலந்த, எதிர்பார்ப்பு கலந்த வார்த்தைகள்லாம் வந்து அறிவாலய வாசல்ல இருந்து என்னவெல்லாம் குரல் கேட்க போகுதுன்னு பாருங்க. எங்களை விருந்துக்கு அழைத்தார்கள், வைக்கக்கூடாததை வைத்தார்கள் அப்படின்லாம் சில பேர் பேசுவாங்க. ஏன்னா அவங்க ஒரு எண்ணிக்கையை சொல்லுவாங்க, உள்ள துரைமுருகன் சிரிப்பாரு, டிஆர் பாலு சிரிப்பாரு.
எங்களை அவமானப்படுத்தினா வெளியில வந்து பேட்டி கொடுப்பாங்க. இதெல்லாம் இதே அறிவாலய வாசல்ல நடந்த காட்சிகள். அதற்கு பிறகு அந்த அணி இந்த பேட்டி தொடங்கும்போது என்ன சொன்னேன்? ஒரு குலையாமல் அப்படியே இருக்குன்னு சொன்னேன். அந்த கசப்புகளுக்கு மத்தியிலும் காங்கிரஸ் திமுக அடிச்சுக்காததா? அவங்க பேசாத வார்த்தையா? ஜெயிலில் போட்ட கட்சின்னு எத்தனை திமுக தொண்டை கண்ணீர் விட்டான் சொல்லுங்க. ஸ்டாலினுக்கு வைகோக்கு நடக்காத வார்த்தை போறா? இன்னைக்கு எல்லாரும் ஒரே அணியில இருக்காங்கல்ல. ஸோ கசப்புகளை எல்லாம் இப்போ தள்ளி வச்சிடணும். அந்தந்த நேரத்தில் பேசுற வார்த்தைகளை எல்லாம் எடுத்து பேசிக்கிட்டு இருந்தா தேர்தல் அரசியலை நடத்தவே முடியாது.
இல்லை, அது உண்மைதான். 2011 உள்ளாட்சி தேர்தலில் வைகோ, இந்திய பொதுவுடைமை கட்சியில் எல்லோருமே காத்திருந்து கூட்டணி அமையாமலாம் அதிமுகவுக்கு போச்சு, அதெல்லாம் நடந்திருக்கு. இருந்தாலும் இதை ஒரு டிமாண்டாக வச்சு யார் எங்களை இந்த சீட்டுக்கு இது பண்ணுறீங்களோ நான் வர்றேன்னு சொல்றது இருக்குல்ல.
இல்லை, இதை பிரேமலதா ஒரு ஆங்கிள் உங்க பார்வையில பிரேமலதா ஒரு மாதிரி கொஞ்சம் என்ன சார் கொஞ்சம் அருவருப்பா நடந்துக்கிட்டாங்களேன்னு சொல்றீங்க. அன்புமணி பேசுற வார்த்தையை எடுத்து வச்சு கொஞ்சம் விவாதிச்சு பாருங்க. அவ்வளவு பெரிய சந்திப்பு ஊரறிய நடந்த பிறகு இல்லை இல்லை இன்னும் உறுதியாகல நாங்கள் பேசிக் கொண்டிருக்கிறோம்.
ஆனால் இப்படி ஒரு ஸ்டேட்மெண்ட் இல்லையா சார்?
அதனுடைய மறைமுகம் என்ன அர்த்தம்? எங்க எதிர்பார்ப்பை நாங்கள் பிஜேபி கிட்டே வச்சிருக்கோம், எங்க தேவைகளை நாங்கள் திமுக கிட்டே வச்சிருக்கோம், இன்னும் கூட்டணி யாருடன் என்பது முடிவாகவில்லை அப்படின்னு சொன்னார்னா பிரேமலதா சொன்னதனுடைய இன்னொரு வெர்ஷன் சார்.
இன்னொரு வெர்ஷன் அதான் சொல்றேன், அந்த வெர்ஷன் இவங்கள்ட்ட இல்லையே. பிரேமலதாட்ட வந்து இவ்வளவு வெளிப்படையாவா நாங்க ரெண்டு வாங்க ரெடியா இருக்குன்னா இப்படி ஒரு தேர்தல் கூட்டணி
அது இல்லை, அது நான் அதான் சொன்னேன், இதைத்தான் நீங்க புரிஞ்சுக்கணும். அன்புமணி பேசுனது பத்திரிகையாளர்கள் மத்தியில, பிரேமலதா பேசுனது தன் கட்சி மாவட்ட செயலாளர் மத்தியில முதல் கூட்டம், தான் பொதுச் செயலாளராகி நடத்துகிற முதல் மாவட்ட செயலாளர் கூட்டம்.
இன்னும் மெச்சூரிட்டி வரலங்கிறீங்க.
இல்ல இல்ல ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குன்னு சொல்றேன். அந்த நிர்வாகிகளை உற்சாகப்படுத்த வேண்டிய கட்டாயம் பிரேமலதாக்கு இருக்கு. பத்திரிகையாளர்கிட்ட தன் மனதில் பட்டதை பேசுற சூழல் அன்னைக்கு அன்புமணிக்கு இருந்தது. ரெண்டுக்கும் அர்த்தம் ஒண்ணுதான், வேற அரசியல், அவ்வளவுதான். இதுல அவங்கள மட்டும் பின் பாயிண்ட் பண்ணி பேசுறது தப்பு. இப்போ காங்கிரஸ் நாங்க போனோட 9+1 10 கொடுத்தீங்க, இந்த விட 15 கொடுங்கன்னு கேட்கறாங்கன்னு கண்டிப்பா கேட்பாங்க. திமுக என்ன சொல்லும்? இல்லை கொடுக்க முடியாதுன்னு சொல்லுவோம். திமுக நடத்துவதும் வேற அரசியல் தான், அதை மறந்துடாதீங்க. சரி, போனோட நாங்கள் எல்லாரும் கொடுத்துட்டு 20 நின்னோம், இந்த விட நாங்கள் இன்னொரு 5 விட்டு கொடுக்குறோம்னு சொன்னா அது ஒரு தலைவனுடைய ஆளுமை பண்பா? அந்த 20 தக்க வைக்கணும், முடிஞ்சா 21 போட்டிடணும். இதானே சார் திமுகவுடைய ஆசையா இருக்க முடியும். அப்ப திமுக நடத்துவது வேற அரசியல் விமர்சிக்கலாமா நம்ம? அந்த பார்வை பார்க்கக்கூடாது. எல்லா கட்சியும் அவங்கவுங்களுடைய தேவையை நிறைவேற்றிக்கணும்னு தான் அந்த நேரத்தில் பார்ப்பாங்க. நம்ம கட்சிக்கு இதுதான் நல்லது, நம்ம கட்சியோட வளர்ச்சிக்கு இது உதவியா இருக்கும். அல்ல அந்த கோச்சிக்கிட்டே இருக்கிறான் ஒரு மாவட்ட அவனுக்கு ஒரு சீட்டை இந்த நேரத்தில் வாங்கி தர முடியல, அவன் கட்சியை விட்டே போயிடுவான். ஒரு ஒரு கட்சிக்கு ஒரு சூழல் இருக்கும் சார். நம்ம அதை போய் அதை தாண்டி விமர்சிக்க கூடாதுன்னு சொல்றேன்.
கமலஹாசனுடைய வரவு எப்படி இந்த எம்பி எலெக்ஷன்ல திமுக கூட்டணிக்கு கூடுதலாக வலு சேர்க்குமா, இல்லை கமலஹாசனுக்கு ஒரு சீட்டு கிடைக்குமா? அவ்வளோதான்.
முதல்ல திமுக கூட அவர் உறுதியா இருக்கிறாரான்னு பார்ப்போம். அவர் வெளிப்படுத்துகிற கருத்துக்கள், திமுக மீது அவர் காட்டுகிற மென்மையான பார்வை, இதையெல்லாம் வச்சு ஒரு ஒருவேளை சேருவார்னு நம்ம நினைக்கிறோம். 2 தொகுதி 3 தொகுதி அவரும் தன்னுடைய சக்திக்கு மீறி தான் முதல்ல போய் கேட்பார். அப்பதான் ஒன்லேயாவது செட்டில் ஆகும். அவர் 2 தொகுதியில குறி வைக்கிறாருன்னு தான் வெளியில பேச்சு இருக்கு.
கோவை தென் சென்னைன்னு சொல்றாங்க.
தென் சென்னைன்னு சொல்றார். தென் சென்னையில் அவர் போட்டியிடலை, ஆனால் கோவையில் ஒரு பகுதியில் அவர் போட்டியிட்ட தொகுதிங்கிறனால கோவையை கொடுப்பதற்கும் வாய்ப்பு இருக்கு.
ஏன்னா இந்த கேண்டிடேட்டை எப்படியாவது நம்ம மாத்திரலாம் அப்படின்னு சொல்ற தொகுதி இல்லை தென் சென்னை திமுக பார்வையில். அவர்கள் வேட்பாளரை மாற்றுகிற தொகுதிகள்னு 4-5 முடிவு பண்ணி வச்சிருக்கிறாங்க, அதுலேயும் தென் சென்னை இல்லை. ப்ளஸ் சென்னையை பொதுவாக அவ்வளோ சுலபத்தில் கூட்டணி கட்சிக்கு திமுகவோ அதிமுகவோ இது வரைக்கும் விட்டு கொடுத்ததில்லை. கடந்த காலம் இந்திரா காந்தி ராஜீவ்காந்தி காலத்தில் காங்கிரஸுக்கு மத்திய சென்னை கொடுத்துக்கிட்டே இருந்ததெல்லாம் வேற, தென் சென்னையில் வைஜெயந்தி மாலா கொடுத்ததெல்லாம் அது ஒரு காலம்.
திமுக கோட்டை அது.
அதன் பிறகு பார்த்தா ஜெயலலிதா தலையெடுத்த பிறகு கலைஞருடைய கடந்த 20 ஆண்டு கால திமுக அரசியல் எடுத்து பார்த்தா கலைஞரும் சரி ஸ்டாலினும் சரி அவ்வளவு சுலபத்தில் சென்னை தொகுதியை கொடுத்ததே கிடையாது.
திமுக அதிமுக விட்டு கொடுக்காது.
அப்ப காங்கிரஸுக்கே கொடுக்காத ஒரு தொகுதியை கமலுக்கு கொடுப்பாங்களான்னு ஒரு விஷயம் இருக்கு. அப்படி கொடுக்கிற இடத்தில் தென் சென்னை இல்லைங்கிறத உண்மையை நம்ம பறிச்சுட்டு பார்த்தா ஒருவேளை கமல் கூட்டணிக்கு வந்தால் கோயம்புத்தூர் கொடுக்கப்படலாம்.
ஒரு சீட்டு தான் மேக்சிமம் இருக்க வாய்ப்பு இருக்கு.
நம்ம முடிவு பண்ற இடத்துல இல்லை. இப்போ அவருக்கு எடுத்தோடனே நீங்க ரெண்டை கொடுத்தீங்கன்னா அப்போ கமலஹாசனுக்கும் 2, கட்சி கட்டமைப்பே இல்லாத மக்கள் நீதி மையத்துக்கு 2ன்னா நான் இவ்வளவு பெரிய மாநாட்டை நடத்தியிருக்கிறேன், இத்தனை ஆண்டு கால அரசியல் நடத்துறேன், இவ்வளவு கட்டமைப்பு வச்சிருக்கேன், எனக்கு ஒரு இடமாவது கூட கொடுங்கன்னு திருமாவளவன் கேட்டால் அதில் நியாயம் இருக்கா இல்லையா?
திரும்ப 4 கேட்பாரு.
ஸோ 2ங்கிற இடத்துக்கு போக மாட்டான்னு அந்த யதார்த்தத்தை வச்சு நான் பேசுறேன். கமல் 4 இடம் கூட கேட்கலாம், அது அவருடைய உரிமை. 4ஐயும் கொடுக்கலாம், அது திமுகவினுடைய உரிமை. யதார்த்தத்தை பேசுனா அதெல்லாம் சாத்தியம் இல்லைன்னு சொல்றோம்.
கண்டிப்பாக தேர்தல் கள சூழல் யதார்த்தம் எப்படி இருக்கும், இதுவரையும் எப்படி இருந்தது, எல்லா கட்சிகளும் எப்படி அணுகும், இதில் கொள்கை சார்ந்த விஷயங்கள் எப்படி இருக்கும், வெறுமனே பவர் பாலிடிக்ஸ் எப்படி இருக்கும், இதை மக்கள் எப்படி புரிஞ்சுக்குவாங்க, தொண்டர்கள் என்னெல்லாம் எதிர்பார்ப்பாங்கங்கிறத ஒரு பத்திரிகையாளராக மட்டும் இல்லாமல் ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராக பல்வேறு விஷயங்களை ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சுக்க மிக்க நன்றி.
நன்றி.